வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கு இல்லையா, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஒருத்தன் தூக்கிட்டு வந்து அதில் வச்சு அவன் அதை தூக்கிட்டு வந்து அவன் இஷ்டத்துக்கு அதை வச்சு அதில் கள்ள ஓட்டு போட்டு அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றக்கூடிய அளவிற்கு வட இந்தியாவில் தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போ நான் சொன்ன இந்த நிகழ்வு குஜராத்தில் நடக்குது. குஜராத்தில் பாஜக காரன் ஒருத்தன், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகியினுடைய மகன் ஒருவன் போய் என்ன பண்றான், அந்த இவிஎம் தூக்கிட்டு வந்துடுறான். தூக்கிட்டு வந்து வச்சுட்டு அவன் கள்ள ஓட்டு போட்டுட்டு கள்ள ஓட்டு போடுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்றான் தைரியமா. இதை ரீல்ஸாக வேற போடுறான் இன்ஸ்டாகிராமில். நாடு எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லையா, போலோ பாரத் மாதா கி ஜே தான். ஆமாம், மோடி ஆட்சியில் இது பரவாயில்ல. ஓ, நீ குஜராத்தில் நீ வந்து அப்படி பண்ணுறியா, நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு மத்திய பிரதேசத்தில் அங்கே ஒரு பாஜக காரன் அவன் என்ன பண்ணுறான், தன் குழந்தை சின்ன பையன் தன்னுடைய மகனை கூட்டிட்டு போய், அவனுக்கு பதினெட்டு வயசு ஆகலை, அவனை கூட்டு போயிட்டு மவனே வாடா ஜாலியாக ஓட்டு போட்டு வரலாம் அப்படின்னு அவன் அவனை உள்ளே கூட்டு போகக்கூடாது, அவனை கூட்டு போய் நீ ஓட்டு போடுறா அப்படின்னு அவன் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். யாரு? பதினெட்டு வயசு நிரம்பாத மகன் ஓட்டு போடுறான். அதை அவன் வீடியோ எடுக்கிறான். வீடியோ எடுத்து பார்த்தீங்களா, ஏய் டேய் என்னடா நடக்குது வட இந்தியாவில் இவ்வளோ கொடுமைன்னா, மத்திய பிரதேசத்தில் ஒரு பேருந்து, வாக்குப்பெட்டிகளை எடுத்து சென்ற பேருந்து தீக்கிரையாகிறது. அப்போ வட இந்தியாவில் குறிப்பாக மத்திய பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களில் சத்திரியர்களுடைய போராட்டம் என்று ஊடகங்கள் சொல்லுகிறதல்லவா, அந்த ராஜ்புத் சமூகத்தினர், அந்த ராஜ்புத் சமூகத்தினருடைய போராட்டம், விவசாயிகள் போராட்டம் உள்ளிட்டவற்றாலும் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணியாலும் பாஜக படுதோல்வி அடையும் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில பாரதிய ஜனதா கட்சி மிஷினை தூக்கிட்டு போறது, கள்ள ஓட்டு போடுறது என்றெல்லாம் தேர்தல் விதிமுறைகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டு அட்டூழியங்கள் செய்ய தொடங்கிவிட்டார்களா என்பதை விரிவாக காணொலி ஆதாரங்களோடு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi மற்றும் ஒரு யூடியூப் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். சமூகத்திற்காக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆதரவு. எனவே உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கிட்டு இப்போ நம்ம முதல்ல ஒவ்வொரு வீடியோவோடையே நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் முதல்ல பார்க்க போகிறது குஜராத் மாநிலத்தினுடைய தாஹோத் அப்படிங்கிற தொகுதி. அந்த தொகுதிக்குட்பட்ட பரத்தம்பூர் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி. அந்த வாக்குச்சாவடியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகி ஒருவர், அவருடைய மகன் பபோர், அவர் என்ன பண்ணுறான், அந்த இவிஎம்ஐ தூக்கிட்டு போய் வச்சு ஓட்டு போட்டு கள்ள ஓட்டு போட்டு அதை வந்து ரீல்ஸ் எடுத்து அதை அவனுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் பதிவேற்றிட்டான். பதிவேற்றினோடனே சர்ச்சை ஆயிடுச்சுல, அவ்வளோதான் அறிவு. அதாவது கள்ள ஓட்டுங்கிறதே தெரியாமல் போடக்கூடியது, முதல்ல போடவே கூடாது இல்லையா?
அதுவே தப்பு, அதுவே வந்து என்னது அறத்திற்கு புறமானது, சட்டத்திற்கு புறமானது. நீ கள்ள ஓட்டு போடுறதே தப்பு. அந்த கள்ள ஓட்டு போடுறமே அந்த கள்ள ஓட்டை வீடியோ எடுத்து அதை டிஜிட்டலாக போட்டோம்னா மாட்டிப்போங்கிற அறிவு கூட இல்லாத அளவில் தான் பாஜக காரன் இருக்கிறான். அதுவும் வட இந்தியாவில் இருக்கிறான், குஜராத் போன்ற மாநிலங்களில். இப்போ இவன் அதை எடுத்து ஏற்ற கூட இருக்கவங்களாம் சொல்லியிருப்பான்ல, டேய் என்னடா ஜி என்ன ஜி இப்படி பண்ணிட்டீங்க கேட்டிருப்பான்ல, இதெல்லாம் ஏற்றக்கூடாது ஜி அப்படின்னு எவனா நாளையோ சொல்லியிருப்பான். உடனே அதை டெலிட் பண்ணிட்டான். பட் நம்ம ஆளுக்கு அதுக்குள்ளே எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன், அவன் பண்ணுற வேலையை பாருங்கள். இப்போ இவ்வளவு பிரச்சனை கையுங்களவுமாக மாட்டிக்கொண்ட பிறகு வேற வழி இல்லாமல் இப்போ அவனை கா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செய்திருக்கிறது, கைது செய்திருக்கிறது. பட் இதெல்லாம் வெறும் கண் துடைப்புன்னு வைங்க. இப்போ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் வட இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் தேர்தலாகத்தான் நடக்கிறதா, தேர்தல் ஆணையம் என்று ஒன்று இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை மக்களும் எதிர்க்கட்சிகளும் கேட்கிறார்கள் அல்லவா? அதுக்கு இந்த வீடியோலாம் ஒரு சான்று. இன்னும் மூணு ரெண்டு மூணு வீடியோ இருக்கு, நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். முதல்ல நீங்க இந்த வீடியோவை பாருங்க, அதன் பிறகு நான் பேசுறேன்.
એક જ ચાલે, વિજય ભાભોર ચાલે. અલે યાર, પટાવો ને યાર, ટાઈમ વેસ્ટ મત કરો.
பார்த்துட்டீங்களா? இது என்ன அட்டூழியம்? அப்போ இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து மோடி ஒன்று பேசினார், இவிஎம்ல இவிஎம்ஐ யாரும் எதிர்க்கலை. That means யாரும் எதிர்க்கலைன்னா இவிஎம் மீது இங்கே எல்லோருக்கும் சந்தேகம் இருக்குது, அது வேற. ஆனால் இவிஎம்ஏ வேண்டாம் என்று கூட வழக்கு தொடரல. வழக்கு எதற்காக தொடர்ந்தார்கள் என்றால் அந்த விவிபேட்டையும் சேர்த்து என்னங்கன்னு வழக்கு தொடர்ந்தாங்க. அதுக்கே நம்ம பிரதமர் என்ன சொன்னார்னா, எதிர்க்கட்சிகள் காங்கிரஸ் உள்ளிட்டவை அப்பாவி மக்களை ஏமாற்றி கள்ள ஓட்டு போட்டுக் கொண்டிருந்தார்கள் இத்தனை நாட்களாக. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து மலைவாழ் மக்கள், பழங்குடியினர், சாதாரண மக்கள், அடித்தட்டு மக்கள் தங்கள் வாக்கை செலுத்தக்கூடிய விதத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மூலம் தேர்தல் நடக்கக்கூடிய காரணத்தினால் எதிர்க்கட்சிகளுக்கு பயம், சாமானிய மக்கள் வந்து வாக்களிக்கிறார்களே அவர்கள் வாக்கு பாஜகவுக்கு போயிடுமேன்னு பயம். ஏன்னா மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கள்ள ஓட்டே போட முடியாது அப்படிலாம் பிரதமர் பேசினார் நரேந்திர மோடி. இந்த அவங்க கட்சிக்காரன் தூக்கிட்டு போய் குத்து குத்துன்னு குத்துறான்னு என்ன பண்றது? இப்போ இது இது இதெல்லாம் நீங்க இது மட்டும் இல்லை, இந்த இந்த விதி இந்த விதிகள், ஃபார்மாலிட்டிஸ், முறை, சட்டம் இதெல்லாம் சவுத் இந்தியாவுக்கு தான் எப்பவுமே. நீங்கள் ட்ரெயினில் இருந்து பாருங்கள், எல்லாத்தையும் எடுங்களேன். ட்ரெயினில் ஃபஸ்ட் ஏசியில் போன வாரம் ஃபஸ்ட் ஏசியில் டிக்கெட் எடுத்துட்டு சீட்டுக்கு உரியவன் வெளியில் நிற்கிறான். இவன் எல்லாம் ஏறி அங்கே சீட்டை ஆக்கிரமிச்சுட்டு உள்ள டோரை திறந்து ஒரு ஆள் உள்ளே போக முடியல, வாசல் வரைக்கும் நிற்கிறான் ஃபர்ஸ்ட் ஏசியில். அந்த ஆள் கோவத்தில் கடைசி ட்ரெயின் கண்ணாடி உடச்சு விட்டான். நீங்கள் இதே மாதிரி டோல்கேட்டு, நம்ம ஊரில் ஏழு சட்டம் பேசுவானுங்க. நார்த் இந்தியாவில் பல டோல்கேட்டுகளில் கட்டணம் வசூலிக்கப்படுறதே கிடையாது. ஏன்னா எவனும் கெட்டுறது கிடையாது, லாரி விட்டு ஏற்றிடுறாங்கிறான், அடிச்சு பிச்சுக்கிட்டு போகுது வண்டி. அப்போ நீங்கள் எல்லா ஒழுங்குகளும் எல்லா சட்டத்திட்டங்களும் எங்குதான் கடைபிடிக்கப்படுகிறது? இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பேசுவீங்க?
நீங்க எல்லா இடத்துலையும் எடுத்துக்கங்களேன், இந்த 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 நீதி நியாயம் இங்கதான், அங்க நோ. அப்ப இவிஎம்லேயும் அதான் நடக்குது. மத்திய பிரதேசத்தில் இப்போ அந்த அந்த இதை நீங்கள் பாருங்க, பையனை கூட்டு போய் ஓட்டு போடுறான் அந்த ஆள். அவர் பாஜக நிர்வாகி. அவர் வந்து மத்திய பிரதேசத்தில் அவர் பையனை கூட்டு கொண்டு வந்து ஓட்டு போட்டது இப்போ ஒரு பெரும் சர்ச்சை. நீங்கள் அந்த வீடியோ முதல்ல பாருங்க, நீங்கள் வீடியோ பாருங்க, நான் அதன் பிறகு பேசுகிறேன்.
அந்த வகையில் தான் தற்போது மத்திய பிரதேசத்தில் போபாலில் நடைபெற்ற தேர்தலின் போது ஒரு
பார்த்துட்டீங்களா? என்ன லாஜிக்கு? ஆ எவனும் கேட்கறது கிடையாது. இங்கே நம்மகிட்ட ஏழு பேசுவாங்க, ஒரு லட்சம் வாக்காளர்களை காணவில்லை அப்படின்ட்டு நம்ம அரைவேக்காடு அண்ணாமலை போராட்டம்லாம் பண்ணாப்புல, அதுலேயும் மாட்டிக்கிட்டானுங்க. இந்த ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுக்குள்ள ஒளிஞ்ச கதையா ஓட்டு போட்டுட்டு ஓட்டு போட்ட மையி காயறதுக்குள்ள அந்த மையோட போய் எங்கள் வாக்கு எங்கேன்னு கேட்ட அதிபுத்திசாலிங்க தான் இவனுங்க. இதோட கொடுமை, மத்திய பிரதேசத்தில் ஒரு தொகுதியில் மறுதேர்தல் நடக்குது. நல்லா கொஞ்சிங்க, ஏற்கனவே அங்கே பஞ்சாயத்து ஆகுது, பஞ்சாயத்தாகி மறுதேர்தல் மறுதேர்தல் நடத்தப்படுற தொகுதி, அந்த தொகுதி அந்த தொகுதியில் வாக்குப்பெட்டி எடுத்துட்டு போன பேருந்து அது தீக்கிரையாகுது. இப்போ எல்லாருக்கும் சந்தேகம் வருமா வராதா? பேதுல் அப்படிங்கிற மக்களவை தொகுதி, மத்திய பிரதேசத்தில் அந்த மக்களவை தொகுதிக்கு பேர் பேதுல். பேதுல் மக்களவை தொகுதிக்குட்பட்ட முல்தாய் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதி, ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு இல்லையா? இந்த முல்தாய் பேரவை தொகுதி அடங்கிய கவுலா அப்படிங்கிற இடத்துல இருந்து வாக்கு எந்திரங்கள் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த பேருந்து தீப்பிடிச்சு எரியுது. இப்போ நீங்க இதை வச்சுக்கிட்டு இந்த லட்சணத்துல வச்சுக்கிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறீங்க. உத்தரப்பிரதேசத்துல இன்னொரு நீங்க காட்டுறேன் பாருங்க. நீங்க உத்தரப்பிரதேசத்துல கையில அந்த வாக்கு பெட்டி இயந்திரங்கள் அதெல்லாம் கையில தூக்கிட்டு தேர்தல் அதிகாரி நடந்து போறாரு. அவருக்கு போறதுக்கு வாகனம் கூட கிடையாது. கடந்த முறை ஒரு சர்ச்சையாச்சு, ஞாபகம் இருக்கா? இந்த ரோட்டில் ஆட்டோல எல்லாம் கொண்டு போனாங்க, ஞாபகம் இருக்கா? ஆட்டோவில் வந்து சும்மா தூக்கி போட்டு இந்த இயந்திரத்தை, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை தூக்கி போட்டு போகும்போது மடக்கி பிடிச்சாங்க. என்னடா இப்படி பண்றீங்க, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் ரொம்ப பாதுகாப்பானது, ஆகா ஓ நீங்களே ஆட்டோவில் தூக்கிட்டு போட்டு போறான், ஒருத்தன் கையில தூக்கிட்டு நடக்கிறான் அப்படிங்கிற சர்ச்சை போன முறையும் எழுந்துச்சு, இந்த முறையும். அப்போ ஒரு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை எடுத்து செல்லக்கூடிய தேர்தல் அதிகாரிக்கு முறையான வாகன வசதி கூட செய்து கொடுக்க முடியாத அரசு ஒரே நாளில் இந்தியா முழுக்க தேர்தல் நடத்திடுவோம், ஒரே நாடு ஒரே தேர்தல், சட்டமன்றம் நாடாளுமன்றம் எல்லாத்துக்கும் ஒரே நாளில் தேர்தல் எங்கேருந்து நடத்துவீங்க? அப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, நாளுக்கு நாள் பாஜகவிற்கு தோல்வி பயம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. இந்த தோல்வி பயத்தினுடைய உச்சகட்டம் தான் இதெல்லாம். அதனால தான் நேற்று வாயை கொடுத்து வாங்கிக்கிட்டார் பாருங்க, தேவையில்லாமல் போய் ராகுல் காந்திட்ட நீங்கள் வந்து அதானி அம்பானியை பற்றி இப்பொழுது பேசுவதே இல்லைன்ட்டார். உங்களுக்கு என்ன டெம்போல கெம்போல பணம் வந்துச்சான்னு கேட்டோம்னா ராகுல் காந்தி வச்சு சாத்திட்டார். அவர் கேட்டார், ராகுல் காந்தி கேட்டார், உங்களுக்கு வாங்கின அனுபவமா? டெம்போ டிராவலரில் ஏதாவது பணம்லாம் வாங்கியிருக்கீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் அதே மாதிரி எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதானி அம்பானியை பற்றி தேர்தல் அறிவித்த பிறகு நான் பேசவில்லை என்று சொல்லக்கூடிய பிரதமர் அவர்களே, இதோ நான் சான்று தருகிறேன்னு சொல்லி டேட் வைஸ் நான் அந்த வீடியோ காட்டுறேன், எந்தன்னைக்கு எந்தெந்த ஊரில் என்னென்ன தொகுதியில் அதானி அம்பானியை பற்றி மட்டும் ராகுல் காந்தி பேசியிருக்காருன்னு டேட்டோட எடுத்து காங்கிரஸ் போட்டுருச்சு. பொய் வாயை திறந்தா மோடிக்கு சொல்றேன், இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு வாயில வர்றதெல்லாம் பொய். அவர் வரிசையா எல்லா ஊர்லயும் பேசியிருக்கார் ராகுல் காந்தி, டேட்டோட எடுத்து போட்டாங்க. இப்போ இப்படி டேட்டோட நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு டெக்னாலஜி வளர்ந்து வீடியோ கேமரால எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி நம்ம எல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இப்படி பச்சையா பொய் சொல்றாங்க, நம்மளை ஏமாத்த ட்ரை பண்றாங்கன்னா, இந்த கூட்டம் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தன் பாட்டன் எல்லாம் நம்ம அப்பா அம்மாவெல்லாம் என்ன ஏமாத்தி ஏமாத்தி இருப்பாங்க இவங்க, இல்லையா? நீங்கள் அந்த வீடியோவை பாருங்க. இப்போ ராகுல் காந்தி ரொம்ப டேட் வைஸாக வரும், ஷார்ப்பாக அதானி அம்பானியை பற்றி மட்டும் பேசுவார். ஒரு ரெண்டு மூணு வீடியோ பாருங்க போதும். அஞ் அவர் எல்லா ஊரில் இருக்க வீடியோவும் எடுத்து போட்டிருக்காரு. நீங்கள் சாம்பிளுக்கு ரெண்டை பாருங்க, அதன் பிறகு நான் பேசுகிறேன்.
हिंदुस्तान का धन लेकर इन्होंने बाईस लोगों के जेब में डाला, अदानी, अंबानी, इन लोगों के जेब में। हमने मनरेगा योजना दी, कहते हैं गरीबों को आलसी बना रहे हैं। किसान का कर्जा माफ होता है, कहते हैं देखो बिगाड़ दिया किसानों को। अदानी को लाखों करोड़ रुपए दिया जाता है, वो नहीं बिगड़ता। देश के सारे एयरपोर्ट, सारे पोर्ट्स, इंफ्रास्ट्रक्चर, डिफेंस इंडस्ट्री, सारी की सारी इन्होंने एक व्यक्ति को पकड़ा दी।
பார்த்துட்டீங்களா? அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, பிரதமர் தொடர்ந்து போய் பேசுகிறார். ஏன் அதானி அம்பானிக்கு எதிராக திடீர்னு பிரதமர் பேசுகிறார்? அதானி அம்பானியிடமிருந்து கள்ள பணத்தை, கருப்பு பணத்தை, கருப்பு பணம் பிளாக் மணி, பிளாக் மணியை எவ்வளவு மீட்டது காங்கிரஸ்லாம் கேட்கிறார். நீங்க தானே சார் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, ராகுல் காந்தியை பத்தி கேட்குறீங்களா சார்? ராகுல் காந்தியா பிரதமராக இருந்தார்? அப்போ என்ன ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வடிவேலு வந்து இந்த சந்திரமுகி படத்துல இந்த பேய் பங்களாக்குள்ள போயிடுவார், உளர ஆரம்பிச்சிருவார் பயத்துல. அந்த மாதிரி தேர்தல் அடுத்தடுத்த கட்ட ஒவ்வொரு தேர்தல்களிலும் வரக்கூடிய செய்திகள் பாஜகவிற்கு பலத்த பின்னடைவு, பெரும் தோல்வி என்று வரக்கூடிய செய்திகள் மோடியை பெரும் கலக்கத்தில் ஆழ்த்திவிட்டன. அந்த கலக்கம் ஏன்னா மக்கள் கொரோனாவில் மாண்டு மடிந்து கொண்டிருந்த பொழுது அவர் தனக்கான ஒரு மாளிகையை கட்டி எழுப்பினார்.
புதிய நாடாளுமன்ற கட்டிடம், அது வந்து குடியரசுத் தலைவரை கூட அழைக்காமல் அந்த நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழா நடந்துச்சு. இதெல்லாம் நாடு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நாடும் நாட்டு மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கொரோனா தடுப்பூசியால எவ்வளவு சிக்கல்கள் என்று அந்த தடுப்பூசி நிறுவனம் நீதிமன்றத்தில் சொல்லி அந்த தடுப்பூசிகளை திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில அதை பற்றி வாயே திறக்க மறுக்கிறார் பிரதமர் மோடி. இப்போ என்ன நடக்குது? இப்போ இது எல்லாம் மக்கள் பார்க்குறான்ல, அப்போ அவங்க ஓட்டு போட தயாரா இல்லை. வாக்களிக்க நேற்று அகிலேஷ் சமாஜ்வாதி கட்சி தலைவர் உத்தரப்பிரதேசத்தில் அங்கே ஒரு கோவிலுக்கு போறார். கோயிலுக்கு போயிட்டாருன்னு என்ன பண்றான், பாஜகலாம் சேர்ந்து அவர் போயிட்டு வந்துட்டு போன பிறகு அந்த இடத்த தண்ணி கங்கை நீரை விட்டு கழுவி விடுறானா, சுத்தப்படுத்துறானா, தீட்டாயிடுச்சான் அந்த இடம். இப்போ அங்கே போச்சு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய யாதவ சமூக மக்களும் இன்ன பிற பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களும் எப்படி ஓட்டு போடுவான்? அவங்க கிளப்பிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க ஓப்பனா எல்லாரும். சமாஜ்வாதி கட்சி தெளிவுபடுத்திடுச்சு, பாரதிய ஜனதா கட்சி பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களை இப்படித்தான் நடத்துகிறது. நான் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவன், நான் இந்த ஆலயத்திற்குள் வந்து சென்றதால் இந்த ஆலயம் தீட்டுப்பட்டு விட்டது என்று கங்கை நீரால் கழுவுகிறது பாஜகன்ட்டான். முடிஞ்சு போச்சு. ஐயோ அப்படின்னு இப்போ பதறாங்க. நாலாவது வாட்டியா மன்னிப்பு கேட்குறாங்க ரூபாலா. எதுக்கு? ராஜ்புத் சமூகத்தினரை கொச்சைப்படுத்தியதற்கு. அவன் மன்னிப்புங்கிற பேச்சு கேட்டாங்க கிடையாது, நீ போட்டி போடக்கூடாது, தேர்தலை போட்டிட்டுலேருந்து விலகுங்கிறாங்க. அந்த அம்மா குஜராத்தில் தேர்தலை போட்டிடுச்சு. ராஜ்புத் சமூகத்தினர் ஒருத்தர் ஓட்டு போட மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆக எல்லா இடங்களிலும் வளைத்து வளைத்து பாஜகவிற்கு நெருக்கடி. விவசாயிகள், பழங்குடிகள், பிற்படுத்தப்பட்ட சமூகம், ராஜ்புத் சமூகம், இது இதை தாண்டி ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி அவர் கண்ணீரோடு மக்களிடம் நீதி கேட்பதற்காக இறங்கிவிட்டார். இது எல்லாம் சேர்ந்து பாஜகவுக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கக்கூடிய நிலையில பாஜக என்ன செய்வது என்று தெரியாமல், மோடி என்ன செய்வது என்று தெரியாமல் ஏதேதோ உளரத் தொடங்குகிறார். கீழே இருக்கிறவன்லாம் என்ன செய்றான், கள்ள ஓட்டை போடு, பெட்டியை தூக்கிட்டு போ அப்படின்னு ஆரம்பிச்சிட்டான். இப்போ இது வந்து தேர்தல் ஆணையம் இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுக்கணும். தெரில எடுப்பாங்களான்னு. பட் இருந்தாலும் நம்முடைய ஜனநாயக கடமை அதை வலியுறுத்துவது, அதை வலியுறுத்துவோம். தேர்தல் வட இந்தியாவில் இன்னும் அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் நேர்மையாக நடத்தப்படுமா அப்படிங்கிற சந்தேகம் மக்களுக்கு எழுந்தால் அது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. எனவே அந்த சந்தேகம் எழாதவாறு தேர்தல் ஆணையம் தன்னுடைய நேர்மைத்தன்மையை நிரூபிக்க வேண்டும், பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆட்சி கட்சியாக இருக்கிறது என்ற காரணத்தினால் பாஜகவினர் தேர்தல்களில் அட்டூழியம் செய்வதற்கு இடமளிக்கக்கூடாது என்பதை சொல்லி, இதெல்லாம் தோல்வி பயத்தின் வெளிப்பாடு. மோடி தன் தோல்வியை நெருங்கி கொண்டிருக்கிறார். விரைவில் காலம் அதை நமக்கு உரக்கச் சொல்லும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelviக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.